இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான மசாலா டீ செய்யலாமா? வாங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். இது கூட பாருங்கள், ஒரு விரல் சைஸ் அளவுள்ள பட்டையில் ஒரு 3 பீஸ் பட்டையை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது கூட 2 இன்ச்சு சைஸில் ஒரு சுக்கு வந்து எடுத்துகிட்டு அதை தோலை நல்லா சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து டீ போடுறதுக்கு உங்களுக்கு நான் வந்து ஒரு 3 டம்ளர் டீ போடுறேன். இப்போ நம்ம இந்த அரைச்ச பவுடரில் இருந்து பாருங்கள், இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் இதோட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துருங்க. இந்த டீயை சாப்பிட்டீங்கன்னா நல்லா ரெஃப்ரெஷிங்காகவும் ஃபீல் பண்ணுவீங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.